ஹாய் காய்ஸ், போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நாங்கள் ராமேஸ்வரம் போனோம் அப்படிங்கிற வீடியோ. ஸோ நைட்டு ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. காரை கொண்டு போய் கார் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிட்டு கடலுக்கு வந்து நடந்து போனோம். அங்கே போய் குளிச்சுட்டு அப்புறம் தான் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கடற்கரைக்கு வந்து நடந்து போயிட்டுருந்தோம்.
காசு பாத்துட்டியா பண்ணிய?
நாங்கள் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து அமாவாசை, அதனால் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. நிறையா அந்த வச்சு சாங்கி பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு
ஸோ அதனால் கூட்டம் நிறையா இருந்துச்சு. ஐயப்ப சாமிகள் வந்து கூட்டமும் நிறையா இருந்துச்சு. மேக்ஸிமம் ஒரு பத்து பேர்த்தில் அஞ்சு பேர் வந்து சாமி தான் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ பேர் வந்து ஐயப்ப சாமி கூட்டம் தான் இருந்துச்சு.
சன்ரைஸே இன்னைக்கு வரல.
ஸோ குளிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இடம் இல்லை, ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி கூட்டமாக இருந்தனால வாசு, வினித்ரா நான்லாம் குளிக்கலை. அந்த அண்ணாவும் கலை மட்டும் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர் மட்டும் போய் குளித்தாங்க. அந்த போட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இங்கேருந்து ஏற்றிட்டு போய் கொஞ்சம் தூரம் சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வருவாங்க போல். நாங்கள் போகலை.
ஹாய்.
நீங்கள் யாராச்சும் போயிருந்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போய் அந்த இருபத்தி ரெண்டு கிணறு தீர்த்தம் வந்து போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டாங்க. ஒருத்தருக்கே டூ டுவெண்ட்டி ஃபைவாக, குழந்தைங்களுக்குன்னு கேட்டதுக்கு குழந்தைங்களுக்கும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இது வேலைக்காகாது, நம்ம ஃப்ரீயாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் உள்ளே பயங்கர கூட்டம். சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி காசு கொடுத்தே போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் அவங்களே கேட்டாங்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி அவங்களே வாலண்டரியாக வந்து கேட்டாங்க. சரி ஓகே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தானே, க்ரௌடாக வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள வச்சு சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணிவிட்டு அங்கே போனோம். அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டோம். வாசு வினித்ராயும் கை இப்படி இது வச்சு இருந்ததுனால என் கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழிச்சு விட்டுருச்சு, எதுலையோ பட்டு கிழிச்சிருச்சு. மொத்தத்தில் நான் வச்சு நசுக்கிட்டாங்க நல்லாவே. அதுக்கப்புறமா ஒரு ஓரமாகவே நின்றுட்டு இருந்தோம். அவங்க தீர்த்தம் கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த அங்கே இருக்க கிளைண்ட்டுன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த காசு வாங்கினாங்களா, அவங்க வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பாட்டிலில் ஊற்றி எங்களுக்கு தொளிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி காசு கொடுக்காம போனோம் அப்படின்னா கூட்டத்தில் நசுங்க வேண்டியதுதான், ஃபுல்லாக நனைச்சி விட்ருவாங்க. திரும்ப வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் மறுபடியும் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஈரத்தோடு போனோம்னா அலோவ் பண்ண மாட்டாங்களாம். பயங்கர கூட்டம். நாங்கள் வந்து தனியாக நின்றுட்டோம். அவங்க வந்து நமக்கு தீர்த்தம் தொளிச்சு விட்டுட்டு பாட்டிலில் கொடுத்தோம்னா பாட்டிலில் தீர்த்தத்தை ஊற்றி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி தான் போனோம். நீங்கள் யாராவது குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா தயவு செய்து காசு போனாலும் போயிட்டு போகுதுன்னு சொல்லி காசு கொடுத்துட்டு இது பண்ணிக்கோங்க. ஏன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நம்ம சும்மா போய் கேனில் தண்ணி கேட்டோம்னா ஊற்ற மாட்டேங்கிறாங்கங்க. அவங்க வந்து சொன்னால் தான் ஊற்றுறாங்க. நம்ம சீக்கிரமாக இங்கே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு கிணத்துல போய் கேட்டாலும் அவங்க வந்து ஊற்ற மாட்டேங்கிறாங்க தீர்த்தம்.
ஸோ அப்படி தான் போயிட்டுருந்துச்சு. ஒரு வழியாக தீர்த்தத்தையெல்லாம் வாங்கிக்கிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம்.
வினி
வெளியே வந்துட்டு சரி வந்ததே வந்தாச்சு, தனுஷ்கோடி கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு போயிடலாம் தனுஷ்கோடி, சரி பிள்ளைங்க வந்து கூப்பிட்டு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு தனுஷ்கோடி போயிட்டுருந்தோம்.
என்ன சாப்பிடலாம்? கேஎஃப்சியா? கேஎஃப்சி போகும்போது சாப்பிட்டுக்கலாம். ஊருக்கு போகும்போது வேற ஏதாவது சாப்பிடலாம்.
வாசு வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டா. வினித்ராவுக்கு வந்து தூக்கம் வரலத்த அப்படின்னு சொல்லி சொன்னாலா, சரி ஓகே அவள் உட்காந்துட்டு வரட்டும், அவள் அவள் முழிச்சிருக்க
நல்லா
ஒரு கோயில் இருக்குடா.
வரைக்கும் இவன் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாசு கொஞ்ச நேரம் தூங்க வச்சுருந்தோம். ஸோ தனுஷ்கோடி தான் போயிட்டுருக்கோம். தனுஷ்கோடி போகிறதுக்கு முன்னாடி வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் எதுவும் கீழே போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி ஒருத்தவங்க சொன்னாங்க.
ஆ வரும்போது போகலாம். ம் இது என்னமோ ஒரு கோயில்னு போட்டிருக்கு.
நம்ம ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்தியாவோட எண்டா தமிழ்நாட்டோட எண்டுக்கு போகிறோம்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருந்துச்சு மேப்பில். தனுஷ்கோடி வந்து ஒரு ஊராக இருந்துச்சு, அது வந்து அழிஞ்சிருச்சுல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே மீன் கடை வச்சுருக்காங்க. மீன் கடை நிறையா இருக்குது. பழைய ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கே இருந்துச்சு. கலை காட்டினார், இதுதான் பழைய ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி. அது மட்டும் பார்த்தோம். போகிற வழியில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லில் வந்து கயிறு கட்டி கட்டி வச்சுருந்தாங்க. அது வந்து எதுக்கு கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல.
அதான் இந்த ஊர் அளவுக்கு தான் போவாங்க போவாங்க.
உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தான் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு வழியாக தனுஷ்கோடி வந்து வந்தாச்சு. வந்துட்டு என்னது
லேட்டா சப்பாத்தி வாசு
அங்கே வந்து இது மக்காச்சோளமும் ஸ்வீட் கார்னும் வாட்டர்மெலன் மாங்காய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
பாய், நாங்க ஊருக்கு
ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம், அதை வேணால் ஆட் பண்ணுறேன். அதிகமாக வீடியோ எடுக்கல அங்கே. அப்புறம் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா மீன் கடை இருந்துச்சு. அங்கே வந்து வாசு வினித்ராவும் நாங்கள் சாப்பிட்டே தான் ஆகணும்னு சொன்னாங்க.
நல்ல கடையா பார்த்து
சரி கோயிலுக்கு போயிட்டு எப்படா நான்வெஜ் சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தா, இல்லை எங்களுக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால ஸ்டாப் பண்ணியாச்சு.
சில்லி தான் இருக்கா? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நண்டு சில்லி. எனக்கும் நண்டு சில்லி.
உனக்கு
நண்டு சில்லி. எனக்கு நண்டு சில்லின்னா ரொம்ப பிடிக்கும். நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். பாய்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன?
ஸோ நண்டு சில்லி வாங்கி சாப்பிட்டாங்க, மீன் வாங்கி சாப்பிட்டாங்க.
வாசுகி
எல்லாம் சாப்பிட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குன்னு வேறு சொன்னான் வாசு வேறு.
வேற லெவல் குஷி, வேற லெவல் ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ. ம் ஆஹா
அவள் சாப்பிட்றது நமக்கே நாக்கில் எச்ச ஊறுமான்ட்டு இருக்கு, அந்த அளவுக்கு ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தா.
உனக்குதா?
ருசி.
ஸோ ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
கடையில வந்து சாப்பிட்டு
அவ்வளோதான், இனி எங்கேயும் ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, ஸ்ட்ரெயிட்டாக ஊருக்கு தான் போக போகிறோம். ஆனால் மழை வந்து பார்த்திங்கன்னா மழையே பெய்யல.
எப்படி இந்த சத்துக்குள்ள வருவீங்களா?
நாங்கள் ரிட்டன் வந்ததுக்கப்புறம் பேஞ்சுதான்னு தெரில. நாங்கள் போனப்போ மழை இல்லை, ரிட்டன் வரப்போ மழை கிடையாது.
எப்படி இந்த சத்துக்குள்ள வருவீங்களா? நான் இப்படி சுத்திட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, வருவேன் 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 வருவேன். நீ வந்துருவ.
ஸோ அங்கே ஏறிட்டு போயிட்டு இருந்தப்போ கொஞ்சம் தூரத்துலேயே சமோசா கடை வந்துச்சு. அங்கே சமோசா வேணும்னு சொல்லி கேட்டாளுங்களா, அப்புறம் சமோசா வாங்கி கொடுத்து
வாசு என்ன சாப்பிட்ட?
நாங்க
சமோசாவும் சாப்பிட்டு
இன்னைக்கு சமோசா சாப்பிட்றோம்.
ஊருக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு
ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டீங்களா?
இன்னைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு அப்புறமா சாமஸ் போய் வெளியூட்டி வந்தோம்.
ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அது எப்படி அந்த ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னே தெரியல. ஒரு லாரி ஒரு லாரியோ ட்ரக்கோ, அது
ம்.
அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்.
பின்னாடியும் காரு முன்னாடியும் காரு, ஆப்போசிட்டில் வந்தவங்க தான் ஏறி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கலை சொன்னாங்க.
ம்.
ஐயா
ஏதாவது ஓவர்டேக் பண்ணுற மாதிரி போயிருப்பாங்க, வந்து அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு காரில் ஏர்பேக் ஓப்பன் ஆயிடுச்சு, இன்னொரு காரில் எதுவும் ஆகலை, என்னாச்சுன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கவே இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து மாலை போட்ட வீடியோ வந்து வரும்.
ஐயோ அப்பா, காரு எத்தனை கார் அடிச்சிருக்கு?
இந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு, வீடியோவே எடுக்கலை. ஃபோனெல்லாம் ஆஃப் வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தனுஷ்கோடியில் எடுத்த ஃபோட்டோஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவரை வந்து அன்றைக்கி நைட்டு மீட் பண்ணோம். அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் இது.
ஐ எனக்கு இந்த நண்டு வேணும். எனக்கு நண்டு
சாப்பிடுங்க.
எதை எடுத்து கொண்டு எதை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். நான் தான் அது எடுக்கலாம்னு பார்த்தேன். தான் எடுத்துட்டான். சிக்கன் லெக் பீஸ் மாதிரி இருக்கு. நண்டு எங்களை கடிக்கு வந்தல, இதான் உனக்கு தண்டனை.
ம்.
ஆ
என்னாச்சு?
சுடுது.
நல்லா இல்லையா? நல்லா இருக்கா?
உங்களுக்கே பிடிச்ச அளவுக்கு இருக்கு, சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.
நண்டு நீ எங்களை கடிக்கிறல்ல, இப்ப பாத்துட்டு எங்க வேலைய.
ஐயோ, என்னது இப்படி சொல்ற? கடிக்கவே முடியல.
ம் சாப்பிட்றாங்கன்னு பாக்குறா.